முருகப்பெருமானின் பிறப்பு கதா.
முருகன் அல்லது கார்த்திகேயன் தமிழர்களின் அரிய தேவராக போற்றப்படுகிறார். அவருடைய பிறப்பு கதை புனிதமானதும் அற்புதமானதும் ஆகும். இது சிவபுராணம், சண்டி புராணம் மற்றும் கந்த புராணம் ஆகிய புராணங்களில் விரிவாக கூறப்பட்டுள்ளது. முருகன் பிறப்பு கதை. ஒரு நாள் அசுரர் தர்மத்தை விரோதமாக அழிக்கத் தொடங்கினார்கள். அவர்கள் முக்கியமானவர் சூரபத்மன் என்பவர். அவர் மிகவும் சக்தி வாய்ந்தவராக வளர்ந்து தேவர்களை தோற்கடித்து தேவருலகை கைப்பற்றினார். தேவர்கள் இந்த பெரும் துன்பத்திலிருந்து விடுபட பரமசிவனை பிரார்த்தனை செய்தனர். சிவனும் பார்வதியுமான சக்தியுடன் சேர்ந்து ஒரு மாபெரும் தீக்கணலிலிருந்து 6 தீக்கண்ணிகளாக நெருப்பை கிளம்பச் செய்தார். அவை சரவண பொய்கை என்ற தண்ணீர் நிறைந்த குளத்தில் விழுந்தன. அந்த 6 கண்ணிகளை கார்த்திகை பெண்கள், 6 தேவதைகள் பராமரித்தனர். அதன் பின்னர் அந்த 6 குழந்தைகள் ஒருங்கிணைந்து ஒரு அழகான தேவபாலனாக உருவானார். அவரே முருகன் அல்லது சுப்பிரமணியன். முருகன் ஆறு படையுடன் உருவானார். அதனால் அவருக்கு ஆறு முகன் எனும் பெயரும் வந்தது. அவர் திருவடியின் முக்கிய நோக்கம் சூரபத்மனை அழிப்பதாக இருந்தது. முருகன் தேவர்களின் இராணுவ தலைவனாக வேல் எனும் ஆயுதத்துடன் சூரபத்மனை யுத்தத்தில் தோற்கடித்து தர்மத்தை நிலைநாட்டினார். சூரபத்மன் இறக்கும் முன் பக்தியுடன் சரணடைந்ததால் முருகன் அவரை ஒரு வாகனமாக ஆக்கியார், மயிலாக. முருகனின் பிறப்பு முக்கியமான இடங்கள். சரவண பொய்கை, முருகன் பிறந்ததாக கூறப்படும் குளம்.